நம்ம ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ரேவதி இருக்காங்களே, அவங்க துணியிலேருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணுறாங்க. நம்ம இப்போ பிரியா விடை கொடுக்க போகிறோம்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு ரேவதி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது முன்கூட்டியே உனக்கு தெரிஞ்சது தானே, நீ இதுக்கெல்லாம் வந்து சம்மதம் சொல்லி தானே கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்ட. இப்போ என்னம்மா இருக்குது, ஒரு விஷயத்தை வந்து நீ யோசிச்சு செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திரும்பியும் பார்க்கக்கூடாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, இல்லை உன் மனசுக்கு பிடிக்காததாக இருந்தால் மட்டும்தான் நீ பின்னாடி திரும்பி பார்க்கணும். மற்றவங்களுக்காக யோசிக்காத. உனக்கு என்ன தோணுது? போகணும்னு தோணுதா? உன் கூட தான் இருக்கணும்னு தோணுது. இருப்பினும் எனக்கு இப்போ வேறு வழி தெரியல, இப்போதைக்கு நான் போகிறேன். ஆனால் திரும்பி வரப்போ உன்னோட மனைவியாக தான் வருவேன்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. சரி வாபா ரேவதி, டைம் ஆகுது போகலான்னு சொல்லிட்டு காரில் ரெண்டு பேரும் ஜம்முன்னு போயிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் நான் உன்னை மறந்துடுவானா, எனக்குள்ள ஆயிரம் கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் அம்மா அப்பாவை நினச்சி நான் கொஞ்சம் நினச்சாலும் உன்னை பிரியறதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரேவதி, நீ இப்போ கொஞ்சம் சரியில்லை, என்னதான் ஆச்சுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, தெரியலப்பா, நீ என் மனசுக்குள்ளே வந்துட்டியா இல்லையான்னு தெரியல, ஆனால் உன்னை பிரிய கொஞ்சம் ஏதோ ஒரு மனசில் தடுக்குது, அதான் என்ன ஏதுன்னு தெரியல, நீ எப்போதும் போலயே இரு, அதுதான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சுவாரஸ்யமாக பேசும்போது சந்திரா இருக்காங்களே, அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏங்க போன வாட்டி நம்ம தோத்துட்டோம், ஆனால் இப்போ ரேவதியை கொண்டு போய் வெளிநாடு வந்து போகிறா போல இருக்கு, கார்த்தி தான் வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறான், இதை வச்சு அடுத்த பிரச்சனையை வந்து ஆரம்பிக்க போகிறேன். சரி சந்திரா, இப்போ எப்படி இருந்தாலும் ரேவதி வந்து போயிடுவா, அதை நினச்சி நமக்கு கொஞ்சம் ஹாப்பி தான். நான் கூட மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் தெரிஞ்ச உடனே அவன் மனசை மாற்றுவா மாற்றிப்பா அப்படின்னு யோசித்தேன். அப்படி எதுவும் நடக்கலை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இருந்தாலும் அவள் போனாலா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பிரச்சனையை கையில் எடு, இல்லாட்டி ஏதாவது ஆகிட போகுது திருப்பியும் அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி புத்திசாலி பையங்க, அவனுக்கு முன்னாடி தான் நம்ம யோசிக்கணும். ரேவதி கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. அப்படி இருக்கும்போது அவள் கண்டிப்பாக போவா. கார்த்தி நல்லவன் தெரிஞ்சாலும் ஆனால் ரேவதியால் கார்த்தியை ஏற்றுக்கவே முடியல. சரி சரி நமக்கு சாதகமாக நடந்தால் சந்தோஷம்தான், பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இந்த வாட்டி நீ மாட்டிப்ப, தப்பு நடக்காதுங்கிற மாதிரி சந்திரா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப லக்கேஜ்லேருந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல எல்லாத்தையும் பார்த்த உடனே சரி மேடம் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீயும் வா கார்த்தி, அடுத்த இடத்துக்கு நம்ம ஒத்துமையாக வந்து இருக்கலாம், இன்னும் ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ நம்ம அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு முன்ன பின்ன தெரியாத இடம், யாரையும் வந்து புதுசாக வந்து நம்பிடாத அப்படின்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
இன்னொன்று, அந்த வீட்டுக்கு எப்படியெல்லாம் இருக்குது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க, புதுசாக யாரையும் சேர்த்துக்காத, உனக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மட்டும் பேசு பழகு, இது ஒரு புது அனுபவத்தை உனக்கு உண்டாக்கும். அங்கேயும் ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் அடி, எதுவாக இருந்தாலும் நான் பேசி சமாளிச்சிருவேன் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற, உனக்கு அந்த ஊர்லேயும் தெரிஞ்சவங்க இருக்காங்களா? அதெல்லாம் எதுக்கு உனக்கு, ஏதாவதுனா ஃபோன் அடி. ஆமாம், ஏதாவதுனா நான் உனக்கு தானே ஃபோன் அடிப்பேன், அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் ஃபோன் அடிப்பேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் ஊருக்கு போனதை நினச்சி உனக்கு கவலை இல்லையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சந்தோஷமாக இருப்பேன்னு தெரிஞ்சால் எனக்கு ஹாப்பி தான், அதை விட எனக்கு என்ன வேணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னால் உன்னை தானே வந்து திட்டுவாங்க, நீ தான் வழி அனுப்பிச்சி வச்சேன்னு சொல்லி எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அம்மா உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அது எல்லாம் போகுமே, பரவாயில்ல, யாருக்கிட்டேயும் எப்போதும் நல்ல பேரை மட்டுமே சம்பாதிக்க முடியாது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த நம்ம கார்த்தி. எனக்காக நீ ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் பண்ணியிருக்க, நான் தான் சுத்தமாக புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன், அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், சரியா? திருப்பி நம்ம வந்து சந்திப்போம், சந்திக்கிறப்ப எல்லாமே வந்து மாறும்னு நம்புகிறேன் அப்படின்னு ரேவதி வந்து சொல்லிட்டு யோசிக்கும்போது இன்னொரு பத்து நிமிஷத்தில் ரெடியாக இருங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து வருது வாய்ஸ் ஓவரில். இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. நம்ம ரேவதி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் தயாராக இருக்க சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இது மாதிரி பயணியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு அந்த இடத்துல சொன்னோன்னே அச்சச்சோ கடைசி அவங்களும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நான் போகிறேன் இப்போதைக்கு, ஆனால் உன்னையே தான் நினச்சிக்கிட்டு இருப்பேங்கிற மாதிரி அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட எதுவும் சொல்லாமல் அப்படியே போகலான்ட்டு இருக்கிறப்ப தடுக்கி விழுவுறாங்க நம்ம ரேவதி. கார்த்தி உடனே தாங்கி பிடிக்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன், என்னை மீறி தான் உனக்கு பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. திருப்பியும் சொல்கிறோம், வரணும்னா வாங்க, யார் ரேவதி, அவங்க இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது ரேவதி உன் பேர் தான் சொல்கிறாங்க, நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து போகும்போது நம்ம ரேவதி கார்த்திக்கு அதிரடியாக டாட்டா காட்டுறாங்க. இப்பயே என்ன கூட்டிகிட்டு போ ரேவதி, நீ இந்த ஊர்லேயே இருந்துருமா, என் கூடயே வந்து இருமா அப்படின்னு நீ சொன்னனா கண்டிப்பாக நான் போகமாட்டேன் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினைக்கிறாங்க. எனக்கு சொல்லணும் தான் தோணுது, ஆனால் சொன்னால் நீ என்ன நினைப்பேன்னு எனக்கு தெரியல, பரவாயில்ல எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இது எல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லைன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே மனசில் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி ஒரு வேளை தயங்கி இருந்தால் நம்ம தானே வந்து சொல்லணும், மேடம் நீங்கள் வாங்க மேடம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிகிட்டு அங்கேருந்து எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் ரேவதி கிட்டே வந்து எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. ஆனால் ரேவதி வந்து எதுவும் சரியாக வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து கேட்ட உடனே ஆ புரியுதுன்னு சொல்லிட்டு ரீப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ யாரோ ஒருத்தவங்கள ரொம்ப லவ் பண்ணியிருக்கீங்க, அவங்கள பிரியறதுனால தான் உங்களால் சரியாக வந்து முகம் கொடுத்து பேச முடியல. சரி விடுங்க, இதெல்லாம் ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும், அப்புறமேட்டு எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரியாயிடுமா, நான் இப்போ வீட்டுக்கு போகணுன்னு தான் எனக்கு தோணுதுன்னு ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரேவதி என்ன மாதிரி அதிரடியான முடிவு எடுப்பாங்கன்னு.